மதராசி இயக்குனர் ar murugadoss இயக்கத்தில் நம்ம sivakarthikeyan நடித்திருக்கிற ஒரு படம். இந்த படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி டீச்சர்ஸ் டே அன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த படத்துக்கு ஏன் இவ்வளோ எதிர்பார்ப்பு அப்படின்னா அது காரணம் ar murugadoss. அதாவது தீனா என்கிற முதல் படத்தில் அறிமுகமான அவர் அதுக்கப்புறம் எடுத்ததெல்லாம் வேற லெவல் சரவடி அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து கேப்டன் வச்சு ரமணா, suriya வச்சு கஜினி, சிரஞ்சீவியை வச்சு stalin, அப்புறம் ஹிந்தியில் ஹிந்தி கஜினி எடுத்து வேற லெவலில் வெற்றி மேல் வெற்றி பெற்று பிளாக் பஸ்டர் மேலே பிளாக் பஸ்டர் கொடுத்து இந்திய சினிமாவின் மிக முக்கியமான ஒரு கமர்ஷியல் இயக்குனர் அப்படிங்கிற பேரை எடுத்தார். அதுக்கப்புறம் வந்து இங்கே தமிழில் மறுபடியும் ஏழாம் அறிவு, துப்பாக்கி, கத்தி அப்படின்னு அவர் தொட்டதெல்லாம் மெகா ஹிட் ஆச்சு. அந்த ஹீரோக்களுக்கே அது வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் படமாக இருக்கும். கேப்டன் விஜயகாந்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரமணா, suriyaவுக்கு கஜினி, ஏழாம் அறிவு, சும தளபதி விஜய்க்கு கேட்கவே தேவையில்லை. இன்னைக்கு சூப்பர் ஸ்டாராக இருக்காருன்னா அதற்கு முதல்ல விதை போட்டது இந்த துப்பாக்கி படம் தான். ஸோ அப்படிப்பட்ட வெற்றிகளை கொடுத்த ar murugadoss அவர்கள் அது அப்படியே உல்டாவாக மாற ஆரம்பிச்சது. அவர் எடுத்த ஸ்பைடர் அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. அகீராங்கிற ஹிந்தி படமும் பெருசாக போகலை. தளபதி விஜய் வச்சு எடுத்த மூணாவது படம் சர்க்காரும் பார்த்தீங்கன்னா பெருசாக போகல, கலெக்ஷன் ஆயிடுச்சு, அது கணக்கில் வராது. விமர்சன ரீதியாக அந்த படத்தை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. அப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு தர்பாரும் பெருசாக போகலை. ஸோ இனிமே படம் கொடுத்தா அது ஹிட்டு படமாக தான் இருக்கும்னு கங்கணம் கட்டிட்டு இருந்தார். ஆனால் எதிர்பாராதமாக திடீர்னு salman khan கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா sikandar எடுக்க சொல்லி அதில் நிறைய தலையீடு பண்ணி அந்த படத்தை காலி பண்ணிட்டாங்க. அது ஒரு விஷயம். ஸோ இப்போது sivakarthikeyan வச்சு எடுக்கிற படம் தான் அக்மார்க் முருகதாஸ் படம். ஒரு கஜினி மாதிரி ஒரு துப்பாக்கி மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பு. இப்போ இந்த படத்தில் ஹீரோயின் நடித்த நம்ம ருக்மணி வசந்த் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே இந்த விஷயத்தை ஓப்பனாக சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாங்க இது வந்து முருகதாஸ் சாரோட பர்ஃபெக்டான ஓஜி ஃபிலிம் அப்படின்ட்டாங்க. ஸோ வழக்கமாக முருகா ஸ்பீக்கர் இருக்கும்போது நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, துப்பாக்கி, கத்தி, கஜினி, ஏழாம் அறிவு அப்படின்னு. ஸோ அந்த ஸ்டைலில் ஒரு படம் இருக்க போது sivakarthikeyan ஆசைப்பட்ட மாதிரி ஒரு அதக்கலமான அமர்க்கலமான ஒரு ஆக்ஷன் படம் நிச்சயமாக இந்த படம் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ருக்மணி வசந்த். ஸோ இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.